அஸ்ஸலாமு அலைக்கும். ஸலவாத்து வ சலாம் அலா ரசூலுல்லாஹ் சையதினா முஹம்மதினா வ ஆலி வஸல்லம். கிட்டத்தட்ட இவர் காஜாப்பா எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். முத முதல்ல தமாமில் இருந்தோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து இவரை தான் நான் சந்தித்ததே இவர் தான். அல்லாஹ் வந்து வந்து இவர் கையில் எனக்கு கொடுக்குறான். இப்போ கொடுத்தோடனே சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நான் இருக்கிறேன், என்னால் ஏண்டதை தாரேன்னு எனக்கு கூட்டு போய் ரூமில் வச்சது இவர் தான். அதனால் மறக்க முடியாதது. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், தாய்ஃபுன்னு ஒரு ஏரியா இருக்குது, நான் அங்கே போகிறேன், நீ வா அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. அவர் பின்னாடி நான் தைரியமாக நின்னேன். மற்ற யாருமே வரல. அவர் பின்னாடி நின்னோடனே அதுக்கப்புறம் எங்கள் பின்னாடி ஒரு குரூப் வந்தது, ஸ்ரீலங்காக்காரங்க ஒரு இருபது பேர் வந்தாங்க. அப்புறம் தாய்ஃபுக்கு வந்தோம். தாய்ஃபு வந்துட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யக்கூடிய ஒரு இது கிடச்சிது. அந்த நேரம் எனக்கு ஒரு ஃபோர்மேனுங்கிற ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் என்னென்னா ஹாஸ்பிட்டலில் வந்து மையம் அதிகமாக வரும், ம மரணிப்பவங்க. அதை நான் தொடமாட்டேன். பாய் என்ன செய்வார், தைரியமாக அதை போய் தொடுவார். அதே நேரத்தில் ராத்திரி ஒரு மணிக்கு கூட தட்டி எழுப்புவேன், மையத்தை தூக்கி போய் வைங்க வைங்க. நான் ஒதுங்கி நிற்பேன். ஆனால் அவரை தாராளமாக அதை தூக்கி கொண்டு வச்சு அந்த நேரத்தில் நான் அவருடைய தன்மையை பார்த்தேன். ஒரு மனித தன்மை இப்படி இருக்கும்போ அப்படிங்கிற இது அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது. அவர் நேரத்தில் நான் ஃபோர் மணி நேரத்தில் ரொம்ப அவர் மேலே சூடாவேன். என்ன வேலையை விட்டுட்டு இங்கே நிற்கிறீங்க, போயிங்க வரீங்க. அப்பவும் அவர் செய்வார், எல்லா பேஷண்ட்டையும் பார்த்து நல்லபடியாக அந்த நேரத்தில் சம்பளம் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ரொம்ப ஒரு திறமையாக அந்த ஹாஸ்பிட்டலில் நல்ல பேர் வாங்குவார். அது மாதிரி நல்ல இதுகளை பணிகளை செய்து இது மாதிரி எல்லா நோம்புலையும் நான் அவர் கூட உட்காந்துருவேன். எங்கே போனாலும் சரி நோம்பில் அவர் கூட தான் நான் இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு சேவை செய்வார். அந்த சிகாரில் வச்சு சாப்பாடு ஆக்கி கொடுக்கறது, வைக்கிறது, சகருக்கு எழுப்பி விடுறது, எல்லாம் கொடுக்கறது எல்லாம் அவருடைய செலவு தான் எல்லாம் செய்வார். மறக்க முடியாத ஒரு செயல். ஸோ அதனால குற்றங்கள் கொஞ்சம் குறைஞ்சிது. என்னுடைய இளமையான வயதில் வந்து ரொம்ப நான் ரொம்ப ஸ்பீடான உள்ள ஆள். பல இது அங்கே போகிறது, சினிமா பா தேட்ரு, மூவி. அந்த நேரத்தில் இவருடைய இதுகள் என்னது எனக்கு டச் ஆனதில் என்னோடய குற்றங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிது, கோபங்கள் குறைய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் என்னுடைய இந்த இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பல உதவிகள் செய்கிறது, போகிறது, வர்றது எனக்காக. அவர் ரூமில் கொஞ்ச காலம் தங்கியிருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருந்தார். வேலை இல்லாமல் தங்கியிருந்தேன் நான் காலங்களில். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா அவருக்கு ரொம்ப பறக்கத்தை பறக்கத்தை கொடுக்கணும், அவரோட பாவங்களை மன்னிக்கணும். அவர் செய்த நற்காரியங்கள் உங்களை விட எனக்கு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவரோட காலங்கள் அதிகம் முப்பது வருஷங்கள் கண்டினியூவாக ஓடி இருக்கிறேன். ஆமாம், கூடனா ஒரு வாரம் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு வேணால் பார்க்காம இருப்பான். அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துருவோம். இல்லை இங்கே வந்து சென்டரில் வந்து இருப்போம் இருப்போம். நான் அதிகம் கோவப்படுறது நான் தான் இருக்கும் அவர் மேலே. அவர் என் மேலே கோவப்படாட்டாலும் சில விஷயங்களை நான் அதிகம் கோவப்படுவேன். அதனால் சமாளித்து அவர் வந்து என்னை இப்போ ஒரு இது பண்ணி என்னது கைக்குள்ளே வச்சு கொண்டு போய்கிட்டே இருப்பார். பல பேருக்கு பல இடங்களில் உதவி செஞ்சுருக்காரு. எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அல்லாஹ் தாலா அவருடைய பாவங்களை மன்னித்து அவருக்காக நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவருடைய குடும்பத்துக்கும் அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுக்கணும். மேன்மேலும் இந்த இஸ்லாமிக் சென்டரில் வந்து அவர் அதிகம் ஒத்துழைச்சதா வா நம்ம படுத்து கிடந்தாலும் எந்திரி அப்படிம்பாரு. இவருடைய கபில் வந்து ஒரு நல்ல மனிதன். இவருடைய கபில் வந்து அந்த கபில் வந்து என்ன செய்வார், நான் உறங்குவேன், அந்த கஃபீல் வந்து பெரிய கோடீஸ்வரர் இவர் கஃபீல் வந்து, ஆனாலும் சாப்பாடு எடுத்து தட்டில் வச்சு ஊட்டி விடுவார். சிலர் நீங்கள் கொஞ்சம் வாங்க, நீங்கள் கொஞ்சம் அவர் அந் அந்த தன்மை இவருடைய கஃபீல்கிட்ட இருந்து அது இவர் கையிலையும் அது இருந்துச்சு. ஏன்னா நேரடியாக அதை நாங்கள் சொல்லணும். பெரிய கோடீஸ்வரங்கிற பெரிய டாக்டரே அவர் தான். தாய்ஃபில் முத முதல்ல டாக்டர் இவருடைய கஃபீல் தான். ஆமாம், அவர் அமெரிக்காவில் படித்தவர், லண்டன் அமெரிக்காவில் படித்த டாக்டர். ஆமாம், அப்படி இருந்து நம்ம சின்ன வயசில் அவர் தான் தொலை வைக்கிறது எங்களை. நாங்கள் தொழாமல் தொழாமல் ஓடி ஒளியிறது. இவர் எங்கே வளர்த்து எங்கே எங்கே சரி நான் அதை எல்லாம் கூட்டிடுவான்னு சொல்லி நல்லா தொலை வச்சு ஓரளவு இஸ்லாமிக்க கற்றுக்கிட்டது, குற்றங்களை குறைஞ்சது ஓரளவு. என்ன மேக்சிமமான ஒரு தன்மை கிடச்சிது. அதுக்கப்புறம் இஸ்லாமிக் சென்டரில் அஸ்மியா சரத்து கூட ஒரு கோஆப்ரேட்டிவ் கிடச்சிது. இவர் சொன்ன மாதிரி குரூப் ரொம்ப இருந்தது. வசூல் குரூப் ஒன்று, இந்த குரூப் ஒன்று, தாவா குரூப் ஒன்று, அதெல்லாம் ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவர் பின்னாடி நாங்கள் இருந்தோம். அவருடைய கொள்கைகள், அவருடைய பேச்சு திறமை, அந்த இஸ்லாமியோட எடுத்து கருத்துரைகள் ரொம்ப கவர்ந்துச்சு. அது உண்மையான இதுகளை தவிர்த்து அல்லா தாலா இது வரைக்கும் அந்த தன்மையை எனக்கு கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாவுக்கே உரியது. அல்ஹம்துலில்லாஹ், காஜா பாய்க்கும் அல்லாஹ் எல்லா பர பரக்கத்தையும் கொடுக்க முடியும் துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.